வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ டைனிட்டி கம்பெனியினுடைய ஒரு tweeter B T T eight five eight அப்படிங்கிற மாடல். நல்ல குவாலிட்டி உள்ள ஒரு tweeter, titanium tweeter, bullet tweeter. யாருக்கெல்லாம் நல்ல குவாலிட்டியான ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி வேணும், நாம் ஒரு சிஸ்டம் அசம்பிள் பண்ணும் பொழுது ஒரு five point one home theatre assemble பண்ணும்போதோ அல்லது ஒரு ஸ்டீரியோ சிஸ்டம் அசம்பிள் பண்ணும்போதோ அதனுடைய பவர் ஆம்பிளிஃபயர்னுடைய அவுட்புட் நூறு வாட்ஸ்க்கு மேலே இருக்கணும். நூறு வாட்ஸ்க்கு மேலே இருக்கிற ஒவ்வொரு லெஃப்ட் சேனல் ரைட் சேனல் அதில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஊஃபர் கொடுப்போம், அப்புறம் ஒரு மிட் ரேஞ்ச் அல்லது ஒரு ஃபுல் ரேஞ்ச், கண்டிப்பாக டியூட்டர் இருக்கும். எல்லா கஸ்டமருக்குமே அந்த பேஸ் எந்த அளவுக்கு எஃபெக்ட் விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு டியூட்டர்லேயும் விரும்புவாங்க. அந்த சிரில் சவுண்டு ஷார்ப்னஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிம்பாங்க. நல்ல குவாலிட்டியான அவுட்புட் வரக்கூடிய ஹை குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு டியூட்டர். இந்த இந்த டியூட்டனுடைய அன்பாக்சிங் தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் ஓகே இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு பாருங்கள், Dainty T T eight five seven அப்படிங்கிற ஒரு டியூட்டர். இது ஒரு சூப்பர் டியூட்டர். இதை பற்றிய டீட்டெயில்ஸ் லாஸ்ட் கிளாஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நியூ கமர்ஸ் யாராவது பார்க்குறவங்க இந்த வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அசம்பிள் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபையரில் இந்த டியூட்டரை யூட்டிலைஸ் பண்ணுங்கள், பக்கா அவுட்புட் வரும் உங்களுக்கு. ஓகே, லோ பட்ஜெட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது லோ பட்ஜெட்டில் ஒரு டியூட்டர். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டைனிட்டிலே ரொம்ப குறைவான விலையில் இருக்கக்கூடிய ஒரு டியூட்டர், பக்கா tweeter, just hundred rupees. So நல்ல high fidelity, three hundred watts power இருக்கும், பக்கவாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் வேணாலும் இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா நாளை கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, சரி, இப்போ பார்க்கலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது டைனிட்டினுடைய டியூட்டர், ஒரு bullet tweeter. அதனுடைய அன்பாக்சிங் தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். Electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, L C D, L E D T V, five point one home theatre assembling and troubleshooting, U P S, inverter, emergency light, induction stove, all S M S. விருப்பம் உள்ளவங்க எந்த கோர்ஸ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, வயது வித்தியாசம் இல்லை. ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்கள் வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். விருப்பம் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது டைனிட்டி இது ஒரு ஜஸ்ட் ஒரு அன்பாக்சிங் பார்க்கலாம். இதில் இருக்க tweeter எப்படி இருக்கும் பாருங்கள். லைக் this, இந்த மாதிரி இருக்கும். இது ரேப்பர் ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல குவாலிட்டி. மார்க்கெட்டில் எந் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி வேறு எந்த கம்பெனிலையுமே இருக்காது. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டேட்டாஸ் கொடுத்துருக்கு. இதில் முதல்ல வாட்ஸ் வந்து ஆர்எம்எஸ் வந்து ஃபிஃப்டி வாட்ஸ், பீக் வந்து hundred watts, eight ohms impedance. Okay, இப்போது பீசோ எலக்ட்ரிக் tweeter இருக்கும். இப்போ இந்த tweeter எடுத்துட்டிங்கன்னா இது பீசோ எலக்ட்ரிக் tweeter. இதில் வர்ற குவாலிட்டியோட இதில் வரக்கூடிய குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் பெரும்பாலும் எல்லாம் பீசோ எலக்ட்ரிக் tweeter தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். இதை பற்றிய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதான் இது. இது ஃபுல்லாக இந்த கோன் ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கும். கூடவே இதில் ஒரு கெப்பாசிட்டர் ஒன்று ஆட் பண்ணியிருப்பாங்க, ஒரு non polar bipolar capacitor through this. Okay, hundred watts and above use பண்ணக்கூடிய லெஃப்ட் ரைட் சேனலில் இது யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் எஃபெக்ட். ஓகே சரி, இதனுடைய என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது பார்க்கலாமா? பாருங்களேன் என்னென்ன கொடுத்துருக்கு. இதில் ஓம்ஸ் வந்து எயிட் ஓம்ஸு, ஆர்எம்எஸ் வேல்யூ சொல்லியிருக்கேன் ஃபிஃப்டி, பீக் வந்து hundred watts. Okay, frequency response அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேலேருந்து அப் டு டுவெண்ட்டி kilo hertz வரைக்கும். Okay, magnet size seventy into thirty two, dimension கொடுத்துருக்கு. இதனுடைய வெயிட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆறுநூறு கிராம் வரும், ஆறுநூறு கிராம் வரும். அந்த அளவுக்கு நல்ல ஃபிடாலிட்டி வரக்கூடிய ஒரு tweeter. தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ டைனிட்டியில் ரெண்டு இருக்குது பாருங்கள். பிடிடி எயிட் ஃபைவ் எயிட் ஒன்று இருக்குது, எயிட் ஃபைவ் செவன் ரெண்டு இருக்குது. ஓகே, ரெண்டு மாடல் இருக்குது. அது இல்லாமல் வேறு என்ன இருக்குது? இந்த பீசோ எலக்ட்ரிக் ட்யூட்டரும் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம் உங்களுக்கு. Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.